போடா பொழப்பத்தவன, என்ன தொட்டா அடிக்கிறான் என்னமோ அவன். இறக்கி வச்சுக்க. ஹலோ ஹலோ கருப்பே கருப்பே, என்னை இப்படி வதைய வாங்கி அது பாட்டுக்கு இருந்திருக்கும் தோரணம் வச்சுது பேசாம.
ஹலோ ஹலோ, சொல்லுமா. ஆ, வதை வாங்கி அதை சொல்லு.
இல்ல ஆமா தானே மருது.
ஆமாம் ஆமாம். ஆ,
பரவாயில்ல. அப்புறம் பெட்டிக்கார நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
வணக்கம் வணக்கம்ங்க.
வணக்கம்.
சூப்பரா இருக்கீங்க உங்களுக்கு. அடே எங்க அப்பா அப்படியே இருங்க.
சூப்பராக இருக்கு. ஆ, அப்படியே.
அமிர்தாங்காரா நல்லா இருக்கீங்களா தம்பி? அடே நீ அழகுடா, உன்ன மாதிரிலாம் முடியுமா?
ஆ, ஆமாம்.
பரவாயில்ல. அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரா அங்க பெரிய ஆல்ரவுண்டுக்காரர் வேற, மரியாதையே பேசணும் தானே கேஸ் போட்டுருவீங்க. சி அடா ஏ மய வேணும்யா எனக்கு. ஆமா அண்ணா அதான் சொல்லக்கூடாது. நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஓத்தாளம் இங்க வா, இங்க வா. உனக்கு என்ன கோவம் வருது? இங்க வா.
எல்லாரும் ஓத்தால ஓத்தால
இரு, நீ போற இரு. இதுக்கு பேர் என்ன? அதை நீ எப்படி சொல்லுவ? உன் வாயில கொடுப்ப. நான் என்ன சொன்னேன்? அப்புறம் நானும் அதானே சொன்னேன். உன்னைய கொன்றுவேன் அகரா, ரொம்ப செத்து போயிருவேன். பரவாயில்லைங்க. அப்படி இருந்தாலும் 4 பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்களா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? அடே எங்க அப்பா நல்லா இருக்கலாம் சேர்த்தேன். கொஞ்சம் அந்த கப்பையை மூடி உட்காரலாமே. இப்போ போக்கஸ் இங்க இருக்க இல்லையா, அங்கதானே பளிச்சு நடிக்குது.
ஏம்மா உனக்கு என்ன பண்ணுது? உனக்கு பார்த்தோன்னே எச்சி ஊருமே உனக்கு.
முகரை பாரு முகரைய, உனக்கு பொழப்பு இருந்தா தானே.
ஆ,
பரவாயில்லைங்க. அப்பெல்லாம் இருந்தாலும் அருமையான மக்கள், அருமையான கூட்டம். கருப்பு சிறப்பா இருந்தாலும் பெரிய கொள்ள கூட்டம் இல்லையா?
ஆமாம். ஏய், என்னம்மா சொல்ற?
அம்மா உன் குண்டிக்கே வண்டியில இடம் பத்தல, அப்புறம் அவங்கள வண்டி இங்கே உட்கார
ஆமாம் ஆமாம். நீ என் மடியில தானே உட்காந்துட்டு வந்த.
வெளியே சொல்லாத பிச்சிருவேன்.
ம்,
பரவாயில்ல. அப்பெல்லாம் இருந்தாலும் அப்புறம் விடிய விடிய போறது யாரு தெரியுமா?
நீ வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு எப்படி போறேன்னு விடிய விடிய.
போடா மொட்டு முண்டை, நீ ரெண்டா அப்படியே பொழந்துருவ பொழந்து விடிய விடிய போட்டு.
ஏய், மாத்திரையை போட்டாலும் குமுறி வர மாட்டேன். நீ வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருமா.
ஆமா ஆமா, விடிய விடிய போடுற புண்ணியம் அவர் தான்.
ஆ,
அவர் மனசை வச்சா மட்டும்தான் நீ இங்க அமுக்க முடியும். அவர் மனசு வைக்கல நீ அமுக்க முடியாது.
யார உனையா? சரி, முடியாது.
அவர் புருஷ மாதிரி, நீங்க 4 பேரும் பொண்டாட்டி மாதிரி.
சரி, நீ எதுக்கு வந்த?
எதுக்கு இத்தனை கேமரா இருக்குது?
எதுக்கு?
பிள்ளை பெக்கிறதுக்கு தான்.
ஆ,
தம்பி இந்த ஐரை கொஞ்சம் கொஞ்சம் மூடி உட்காருப்பா, போதும்.
இங்க இரு, நான் ஐர குஞ்சுன்றி அவன் அவன் குஞ்ச பாக்குறேன் பாரு. மோசமான நீனு. நான் சொல்றது மீனை சொன்னேன்.
ம்.
பரவாயில்ல. அப்பெல்லாம் சிறப்பான ஒரு ஆடியோஸ். அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் மற்றும் அனைத்து YouTube சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கமுங்க. யார் யார் எங்கெங்க உட்காந்துருக்கீங்கலாம் தெரில, ஆனா எல்லாருக்குமே வணக்கமுங்க. பரவாயில்ல, சிறப்பான வணக்கம். அப்பெல்லாம் இருந்தாலும் போலாமா நம்ம கருப்பு?
போலாமா போலாமா?
போலாமா?
ஆமா.
எல்லாம் உன் சாமான பிடிங்க, போலாம்.
ம். ஏய் சாந்தி, லைட்டை மட்டும் அமர்த்தி சாமான பிடிங்க.
பொறுமையா ஆடுவோம். எல்லா கேமராவும் சேர்த்தாம்பா. இந்த கேமரா ஸ்டாண்டு மாதிரியே ஒருத்தர் இருப்பான். எங்க இப்ப நீ இங்கே தான் நிக்கிறியா? உன் கேமரா என்னைக்கா இருந்தாலும் என் கையில தான் ஓடப்படும். அந்த கேமரா கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் புண்டை கேமரா போகுது.
ஏய் என்னப்பா சொல்ற?
ஏய் ரெண்டா புண்டு போயிருன்னு சொல்ல வந்தேன்டா. என்னடா கோரசா கத்துறீங்க? சி, நான் தப்பா தவிர பேசவே மாட்டேங்க சத்தியமா.
ம்.
பாத்தீங்களா, நானே எவ்வளவு சின்னதா இருக்கேன். அப்ப நான் போய் அப்படிலாம் பண்ணுவேனா?
ஆமா ஆமா, பண்ண மாட்டேன்.
பண்ணுவேனா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பலன் தோப்புதையா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, கருப்பசாமி உன் பூதி பழத்தை நானு.
ஆஹா, நான் ஏய் நீ பாத்தியா? நீ ஏமா நீ பாத்தியா?
அட ஆமாடா, பூதி தானே பின்ன.
யார் சொன்னா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
இழந்த பால தோப்பு தாண்ட சாந்தி பழத்தை நல்லா வரி கேட்டுமா, ஓ பழத்தை நல்லா வரி கேட்டுமா, நானே நன்னே ஏ நானே நன்னே,
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, தாரே தாரே தானே தாரே தாரே தானே. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன
என்ன தேச்சு தலைமொழிகி.
ஒன்ன நினைச்சு என்ன ஓன்ற?
என்ன
உன்னை நினைச்சுன்னா உன்னை நினைச்சு கிடையாது, ஏன் மாமனை நினைச்சு.
அப்புறம்? சரி சரி
ஏய் யார வேணா சொல்லு, அவனை மட்டும் சொல்லாத, அவனை மட்டும் பத்தி பேசாத.
சரி. யாரும்மா அது? ஏன்
இந்த பழனின்ற பேரை கட்டாவே எனக்கு அப்படியே எரிச்சலா வரும்.
ஏன் என்னாச்சு?
பிடிக்காதுன்றல.
ம்.
ஏ பிடிக்காதியா? சரி நாளைக்கு பாத்துக்குவோம். ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
என்ன தேச்சு தலைமொழிகி
பிஞ்சிலேயே கூடினோமே மாமா, பிரியமான பிஞ்சிலேயே கூடினோமே மாமா,
பிரியமான உடலையே, பிரியமான உடலையே,
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை, ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை.
ஜமுகாலத்தை விரிச்சு வச்சேன், ஜமுகாலத்தை விரிச்சு வச்சேன், விரிச்சு வச்சேன்.
ஒன்ன நினைச்சு
என்ன தேய்ச்சு தலைமுழுகி.
கருப்பு நினைச்சு நினைச்சு வேங்காதான் போதும், நினைக்காம போயிருவோமா?
சொல்லுமா. சரி. ஆமா போடுமா.
அட்டியேன் ஆத்த ஆத்தோரமா வாரியா,
அடி நான் பார்த்தா பக்கமணி போறியா
நான் பார்த்தா பக்கமலே, அடி அக்கம் பக்கம் அட யாரும் இல்லே, அட அள்ளிக்கவா அம்மா புள்ள.
போறியா. சரி. ஆமா புள்ள ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
ஏ அவர பூவாக அல்லாம கொல்லாம
அணுக பிடிச்சிருக்கு
அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு.
ஆடுற ஆட்டத்துக்கு அவரம்.
சிறுத்தை சிறப்பு சிறுத்தை சிறப்பு இல்ல சித்தரை எத்த தரவ தவைக்க மனசுக்கு மனசை பதறுது. பவள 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 வாயில கேட்கிற அழகா பார்த்ததுமே மனசே பட்டு துடிக்குது.
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
நான் போற முன்னால நீ வாயா பின்னால,
நாய்க்கிற தோட்டத்துக்கு
நான் போற முன்னால நீ வாடா பின்னால.
ஆய்க்கிற தோட்டத்துக்கு. என்ன
அப்போ உன் பெட்டியை ரெண்டா உடைச்சேன்னு
ஏன்
இல்ல உடைச்சேன் என்னன்னு கேட்கிறேன்.
என்னம்மா
நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் அசிங்கம்லாம் பேச மாட்டேன்னு.
என்ன சொன்ன? செய்யறதோட சரி.
ஏய் நான் அப்படியா சொன்னேன்?
என்ன அப்புறம்?
நான் போறேன் முன்னால, நீங்க வாங்க பின்னால.
சரி. பின்னால எதுக்கு?
சாப்பாடு அன்னதானம் போடுறாங்கல்ல, அது சாப்பிட்றதுக்கு.
சரி. ஆமா.
நான் போறேன் முன்னால.
ஏன் நான் போற முன்னால நீ வாமா பின்னால.
நான் போறேன்.
ஏன் நான் போறேன் முன்னால, நீ பாமா பின்னால.
கருப்பு மூணு பேரும் சேர்ந்து போட்டுருவோமா?
சொல்லுமா, போடுங்க.
ஆத்தா அலமேலு வாங்க. ஏண்டி சிரிச்ச சிரிப்பில்ல சில்லறையா தரவா.
சிரிச்ச சிரிப்புல சில்லறையா தரமா போடுமா.
அண்ணா கருப்பு, நான் உன்ட்ட வரவா?
வரையா?
வரவா?
அப்படிதான் சொல்ற, வரவே மாட்டேற.
ஏலே ஆடி வரவான்னு கேட்டேன், வந்துடுவா.
என்ன வாமா,
மோசமானவன், போகக்கூடாதா? போகக்கூடாதா? போடணுமா?
போடுமா.
போட்டுருவோமா?
ம், ஆமா.
உன் பச்சைக்கிளி தானே வேணும் இப்ப, இந்த புடிச்சிருவோம்.
ஆ,
பஞ்சவர்ண பச்சை கிளி கருப்பசாமி ஒரு நாளைக்காச்சும்
உனைய வந்து சொல்ல மாட்டேன்.
முகரைய பேத்துருவேன்.
என்ன?
ஏண்டா நொக்கன்ற அப்புறம் நான் உனக்கு என்ன வேணும்? ஏன்
ஏய், அக்கான்னு சொல்லி தான் மருதியை சொல்லி வந்திருக்கேன். உனக்கு என்ன?
ஏ ஐயோ கொலைய அத்துட்டானே. இந்த மாமாவுக்கு நான் தான் கொஞ்சம் கிளி, இவன் தான் எனக்கு பாகுபலி. நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்ச வயிறுக்கு மூலிப்பு, நாங்க சத்தியமா மடிச்சு போடுவோம் கூலிப்பு. தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை,
ஏ தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை,
ஆமா தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை, புடவைய கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ? அங்க தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை, புடவைய கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ?
புடவை கட்டி விட்டா எப்ப என்ன விடுவே? ஏ பஞ்சவர்ண பச்சை கிளி,
பஞ்சவர்ண அந்த மாமாவுக்கு நான் கொஞ்சம் கிளி, அவன் தான் எனக்கு பாகுபலி.
ஏ அவன் எனக்கு பாகுபலி
நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
தீபாவளி. இந்த இந்த முட்டி ஆப்பிள் ஒயினு, இந்த பிகர் தாண்டா வேல்டு டியூட்டி குயினு.
ஏய் பொழந்துருவேன் உன்னைய, ஞாபகம் வச்சுக்கோ. மருதே கட்ட ரெண்டை நிமித்தி வச்சு, அட ஏழை கிழிஞ்சு போச்சா? இப்பவே கிழிஞ்சு அப்பளந்தான். அப்புறம் இடியாப்பம் ஆள் ரெண்டுக்கார தம்பியை படுக்க போட்டு ஆத்தி வாஞ்சால கொக்கே வாயை வந்து நக்கேடுச்சான். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி, அட பக்குவமா வந்து நில்லு மருது மாமா முன்னாடி. அழகே அழகே அன்னைக்கு ஒரு நாள் மருது என்னைய பார்த்து முட்டாஞ்சு வந்து மோரே பாரு மூதேவி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும், கண்ணத்துல உமா
கன்னத்தில உம்மா கொடுக்கணும்.
கணவன கையா பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி
ஏன் பட்டாம்பூச்செடி, ஏன் கொட்டாம்பூச்செடி,
கொட்டாங்கூச்செடி தப்பு தண்டா பண்ணாதில்ல பைய கூட சொன்னதில்ல நானே அது நானே. தப்பு தண்டா பண்ணதில்ல பைய கூட சொன்னதில்ல நானே அது நானே. நாளை பேரு மத்தியில பங்கு வைப்பேன் இல்ல நானே ஓ புருஷ நானே.
ஏன் உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் கொண்டா தம்பி பிரிச்சாலும்,
சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நாளை கூட கண்டிப்பா நான் விட மாட்டேன், விட மாட்டேன். உங்க அப்பா உங்க அம்மா பெருத்தாலும்
ஏன் உன்னை நம்பி பிரிச்சாலும்.
அவ்வளவுதான். ஏன் இழுக்க சொல்றியா? ஆ அப்படிலாம் எதிர்பார்க்காத. அதனால ஆள் ரெண்டுக்கார தம்பி எல்லாம் சின்ன பையன் வந்துட்டு என்னையா பண்றது போய் நான் இப்படி சொல்லி சொல்லி என் பிள்ளைய கெடுத்து வச்சிருக்கீங்க. அவன் சின்ன பையனா உனக்கு ஏன்டா கோவம் வருது? ஆத்தி இந்த குட்டமணி எங்கடா பிடிச்சி கூட்டு வந்தீங்க? நீ தான் கூட்டு வந்தியா? வம்ப விளக்கி நீ எங்கேயும் வாங்க வேணாம், பக்கத்துலேயே வச்சிருக்க தம்பி, பார்த்து வச்சுக்க. ஆனா பரவாயில்ல, அப்பெல்லாம் வெக்கமா இருக்க வேண்டாம் போறதுக்கு எனக்கு.
ஆ ஏமா ஏன் என்னாச்சு?
ஏன்னு கேக்குறியா?
பாவாடை தூக்கி மூஞ்சி முடிக்கிறதா?
ம்
நான் ஜட்டி போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. சீ, வெளியே சொல்லாத, மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. அதனால ஆடியே போயிடுவோமா?
ஆமா
போயிடுவோமா? ஆ, எப்படியாச்சும் போவோமா?
ஆமா.
போயிட்டு ஆகணும். சரி பரவாயில்ல, போயிடலாமா நம்ம? மாமரத்து குயிலு
ஏ மாமரத்து குயிலு மச்சமீடு மயிலு பார்க்காம போகாதையா.
வீராப்பு ஆகாதையா, இது பார்க்க நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சல நித்தம் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன போடையா.
ஏ நேத்து ஏ நெஞ்சில் இடுக்கி நித்தோம். ஏ மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா. ஏ மாமரத்து குயிலு.
எங்க போய் சங்குன்னு நிக்கிறது? சங்குன்னு. ஐயே, சரி பார்த்துக்கலாம். அகரம் அகரம் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி. ஏ வக்கால ஒளி ஒளி அகரம், இந்த டான்ஸ் கூட நீ ஆடுனி இல்ல? வாடா வக்கால ஒளி.
இங்கே வருமா?
உங்க அத்தை இன்னைக்கு பார்க்கணும், நான் உன் வேட்டியை இன்னைக்கு அவுக்கணும்.
அதெல்லாம் ஆல்ரெடி அவுத்துருச்சு ரெண்டு புள்ளியும். உனக்கும் பார்க்கணும்னு ஆசை இருக்கு போல.
அவ்வளோ வேட்டி தானே அவுத்தாளுக, நான் டவுசரையே அவுத்துறேன் பாரு.
ஆமா தெரியும்ல நீ மோசமான ஆளுன்னு. போடுமா.
மன்னாரு நான் மன்னாரே, மகிமை இல்ல மன்னாரே, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லால தகிட தில்லாலே.
ஏ தகிர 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 தில்லாலே தில்லாலே தகிர தில்லாலே
ஒரே மன்னாரு நான் மன்னாரே, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லால தகிட.
தில்லாலே தகிர தில்லாலே.